ஜயானை காப்பாற்றுங்க. இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஜயானுக்காண்டி ப்ரே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களில் நிறைய பேருக்கு ஜயானுக்கு வந்திருக்கிற கொடூரமான நோயை பற்றி தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் நிறைய பிரபலங்கள் ஜயானை காப்பாற்றுறதுக்காக சப்போர்ட் பண்ணி அவங்களும் மக்கள் கிட்ட உதவியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் மக்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை பண்ணிட்டு வர்றாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். இருந்தாலுமே அது பத்தலை. ஏன்னா ஜயானுக்கு தேவைப்படுற மெடிசனோட விலை இருபத்தஞ்சு கோடி. உங்களில் நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும், ஏன் இந்த மெடிசன் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, ஏன் இந்த மருந்துக்காக மக்கள் கிட்ட உதவி கேட்குறாங்கன்னு. ஒரு ஃபார்மசிஸ்டாக இதை உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறத என்னோட கடமையாக நினைக்கிறேன். ஆக்சுவலி இது மாதிரி மெடிசன்ஸை ஆர்ஃபன் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா கைவிடப்பட்டவர்களின் மருந்து. அதாவது இது மாதிரி நோய் பல கோடி பேரில் ஒருத்தருக்கு மட்டும்தான் வரும். அண்ட் இதுக்காக ஆராய்ச்சிகள் பண்ணுறதுக்கு பல கோடிகளில் செலவாகும். அதனாலேயே இது மாதிரி மெடிசன்ஸை எல்லா கம்பெனிஸ்னாலையும் தயாரிக்க முடியாது. அண்ட் தனி மனிதர்களாலையும் இந்த மெடிசன்ஸை வாங்க முடியாது. அதனால தான் க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக உங்ககிட்ட உதவி கேட்குறாங்க. ஜயானை காப்பாற்றுங்க. நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன உதவிகள் அந்த ஆறு வயசு குழந்தை தினம் தினம் அனுபவிக்கிற வலியை குறைக்கும். ஜயானையும் காப்பாற்ற முடியும். உங்ககிட்ட ஆயிரக்கணக்கில் கேட்கல, உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு சாக்லேட் வாங்கி தர காசாக நினச்சி ஜயானை காப்பாற்றுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக ஜயானை காப்பாற்ற முடியும். மேக்ஸிமம் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்குள்ளே ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அண்ட் டைமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தயவு செஞ்சு ஸ்க்ரீனில் வர கியூஆர் கோடை வச்சோ ஆர் அக்கௌண்ட் நம்பர்லேயோ உங்களோட டொனேஷனை பண்ணுங்கள். ஜயானை காப்பாற்றுங்க.